Welcome friends, welcome to GEM TNPSC. நம்ம வந்து தமிழில் ரீசெண்டாக syllabus சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. syllabus சேஞ்ச் பண்ணது ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து டெஸ்ட் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வினை மரபு, தொகை மரபு, அது இதெல்லாம் ஒலி மரபுலாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஊர் பெயர்களின் மருவு ஃபுல்லாக டெஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கான பிடிஎஃப்மே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த வீடியோ லாஸ்ட்லேயுமே வந்து ரிவிஷனும் பார்த்துடலாம், சரிங்களா? இந்த ஒரு டாபிக் ஃபுல்லாக பார்த்தா போதும். இதை தாண்டி வேறு கொஸ்டின் வந்து இந்த ஊர் பெயர்கள் வந்து மருவு வந்து கேட்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே புது book, new book, previous year questions எல்லாத்துலேயுமே வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். அதனால் இது வந்து இந்த கொஸ்டின் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? பிடிஎஃப்மே கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள், ஓகேங்களா? கொஸ்டின் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. மயிலாப்பூர், விடை மயிலை. அடுத்த கொஸ்டின், ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டை ஆன்சர் வந்து வண்ணை. அடுத்த கொஸ்டின், பூவிருந்த மல்லி, விடை வந்து பூந்தமல்லி. அடுத்த கொஸ்டின், சைதாப்பேட்டை ஊர் பெயர் மருவு வந்து விடை சைதை. அடுத்த கொஸ்டின், புதுச்சேரி, விடை புதுவை. அடுத்த கொஸ்டின், வானவன் மாதேவி, இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க TNPSCயில். விடை மானம்பதி. அடுத்த கொஸ்டின், ஊர் பெயர் மரு நாகப்பட்டினம், விடை நாகை. மன்னார்குடி, விடை மன்னை, ஆப்ஷன் டி. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, விடை புதுகை. அடுத்த கொஸ்டின், கும்பகோணம், விடை குடந்தை. ஊர் பெயர்களின் மரு சோழநாடு, விடை சோநாடு. ஊர் பெயர் மரு உதகமண்டலம், விடை உதகை. கோவன்புத்தூர், விடை கோயம்புத்தூர். இது ரீசெண்டாக கேட்டிருக்காங்க TNPSCயில், சரிங்களா? பைம்பொழில் ஊர் பெயர் மரு வந்து பம்புலி ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கோயம்புத்தூர். கோவன்புத்தூர்னா கோயம்புத்தூர் ஆன்சர், சரிங்களா? இது கோயம்புத்தூர்னு கேட்டிருந்தாங்கன்னா கோவை விடை. அடுத்த கொஸ்டின், தேவக்கோட்டை, விடை தேவோட்டை. விடை வந்து தேவோட்டை. அடுத்த கொஸ்டின், திருநெல்வேலி, நெல்லை, விடை வந்து நெல்லை.
ஊர் பெயர் தஞ்சாவூர், விடை தஞ்சை. செங்கற்பட்டு, விடை செங்கை. திருநின்றவூர், விடை திண்ணனூர். ஆன்சர். ஆற்றூர் பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவியுள்ளது? விடை ஆத்தூர். திருச்சிராப்பள்ளி, விடை திருச்சி. கருவூர், விடை கரூர். விருதுநகர், விடை விருதை. ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஊர் பெயர்கள் மறு வந்து மணப்பாறை, விடை மணவை. பரமக்குடி, விடை பரம்பை. ஊர் பெயர் காஞ்சிபுரம், விடை காஞ்சி. சோழிங்கநல்லூர், விடை சோளிங்கர். திருவண்ணாமலை, ஆன்சர் அருணை. ஊர் பேர் சங்கரன் கோவில் மரு வந்து ஆன்சர் சங்கை. சங்கை ஆன்சர். அம்பாசமுத்திரம், விடை அம்பை. அறந்தாங்கி, விடை அறந்தை. மயிலாடுதுறை, விடை மயூரம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே நம்ம தப்பு பண்ணி மயிலின்னு போட்டுறக்கூடாது. மயிலுன்றது மயிலாப்பூருக்கான விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சேந்தமங்கலம், விடை சேந்தை. வேதாரண்யம், விடை வேதை. திருத்தணி, விடை திருத்தணி, விடை வந்து தணிகை. திருச்செந்தூர் மறு பெயர்கள். திருச்செந்தூர் வந்து அலைவாய். செந்தூர் எனவும் அழைப்பாங்க. திருச்செந்தூருக்கு செந்தூர் சொன்னாலும் திருச்செந்தூர் தான், இல்லை அலைவாய்ன்னு சொன்னாலும் திருச்செந்தூர் தான் குறிக்கும். கோயம்புத்தூர் எப்படி கோவை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தருமபுரி, விடை தகடூர். உசிலம்பட்டி, விடை உசிலை. பாளையங்கோட்டை, விடை பாளை.
அருப்புக்கோட்டை விடை அருவை. சிதம்பரம் விடை தில்லை. உறையூர் விடை உறந்தை. திருவாரூர் விடை ஆரூர். லாஸ்ட் கொஸ்டின், திருக்குருகூர் விடை குருகை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ரிவிஷன்ஸும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மொத்தமாக வந்து மயிலாப்பூர்னா மயிலை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தமல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை. ஒரே இடத்துல மொத்தமாக படிக்கிறதுக்கும் இந்த இடத்துல நீங்கள் படிச்சுக்கலாம். நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, திருச்சி சோழநாடு, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் பைம்பொழில் பைம்புலி, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கோவை, தேவக்கோட்டை தேவக்கோட்டை, திருநெல்வேலி நெல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்த எல்லா டெஸ்ட் கொஸ்டின்ஸுமே வந்து ஒரே இடத்துல பார்க்குற மாதிரியும் கொடுத்துருக்கேன். நோட்ஸ் எடுக்கிறதுனாலும் எடுத்து எழுதி வச்சுங்க. Okay friends, thank you friends. Next video அடுத்த டாபிக் டெஸ்ட்டு பார்க்கலாம், சரிங்களா? படிச்சுட்டு படிக்கிறத விட டெஸ்ட்டு போகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் டெஸ்ட்டாக சீரியஸாக பார்த்துட்ருக்கோம். ஏன்னா டெஸ்ட்டில் நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் அந்த தப்பை கூட வந்து அடுத்த வாட்டி பண்ணக்கூடாதுன்னா டெஸ்ட்டு நிறைய போட போட தான் நமக்கு ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட்டு போடணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் TNPSC பொறுத்தவரையும். Thank you friends.